உலகே சந்திக்காத ஒரு ஊழல் என்று பாஜக அவனுடைய இந்த தேர்தல் நன்கொடை பத்திரங்களை எதிர்க்கட்சிகள் உள்ளிட்ட அனைவருமே விமர்சித்து வருகிறார்கள். இந்த சூழ்நிலையில் மீண்டும் தேர்தல் பத்திர நடைமுறையை கொண்டு வருவோம் என்று நிர்மலா சீதாராமன் தெரிவித்திருக்கிறார். பாஜக ஆட்சி மீண்டும் அமைந்தால் தேர்தல் நன்கொடை பத்திரங்கள் மீண்டும் கொண்டு வரப்படும் என்று அவர் தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பாக ஒரு பத்திரிகைக்கு பேட்டி அளித்த போது இதனை தெரிவித்திருக்கிறார். அதாவது உச்சநீதிமன்றமானது பாஜக கொண்டு வந்த இந்த தேர்தல் நன்கொடை பத்திரமானது ஊழலுக்கு வழிவகுக்கும், கருப்பு பணத்தை அதிகரிக்கும், இதில் வெளிப்படைத்தன்மை என்பது முற்றிலுமாக இல்லை, நன்கொடை பத்திரங்கள் யார் கொடுத்தார்கள் என்கிற விவரங்கள் வந்து பொதுமக்களுக்கு தெரிய வேண்டும், வாக்காளர்களுக்கு தெரிய வேண்டும், அதற்கான வாய்ப்பு இந்த பத்திர நடைமுறையில் இல்லை என்று கூறித்தான் அதனை ரத்து செய்தது. பாஜக ஆனது ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு இதனை கொண்டு வந்த போது நூறு சதவீதம் வரி விலக்கு என்று அறிவித்து கொண்டு வந்தது. பின்னர் உச்சநீதிமன்றமானது இந்த முறையற்ற தேர்தல் நன்கொடை பத்திர நடைமுறையை முற்றிலுமாக ரத்து செய்து உத்தரவிட்டதோடு மட்டுமல்லாமல் அதன் மூலம் நன்கொடை வழங்கியவர்கள் விவரங்கள் அனைத்தையும் வெளியிடுவதற்கான உத்தரவை பிறப்பித்தது. உச்சநீதிமன்றத்தினுடைய உத்தரவின்படி பாரத ஸ்டேட் வங்கி வெளியிட்ட அந்த தகவல்களின்படி கிட்டத்தட்ட எட்டாயிரம் கோடிக்கு மேல் பாஜக மட்டுமே தேர்தல் பத்திரிகை பத்திரங்கள் மூலம் அதிக லாபம் பெற்றிருப்பது, நன்கொடை பெற்றிருப்பது வந்து தெரிய வந்திருக்கிறது. அது மட்டுமல்ல, பல்வேறு நிறுவனங்களை மிரட்டி நன்கொடை பெற்றதும் அம்பலமானது. இந்த சூழ்நிலையில் இது போன்ற ஒரு ஊழல் இதுவரை நாட்டில் நடந்ததில்லை, உலகிலும் நடந்ததில்லை என்கிற விமர்சனங்களை எதிர்க்கட்சிகள் ஒட்டுமொத்தமாக வைத்து வருகின்றன. பல்வேறு பொருளாதார நிபுணர்கள், பொதுமக்கள் உள்ளிட்ட அனைவருமே இந்த திட்டத்துக்கு வந்து எதிர்ப்பு தெரிவித்து வரக்கூடிய நிலையில் தற்போது பாஜக ஆட்சி அமைந்தால் மீண்டும் தேர்தல் நன்கொடை பத்திரங்களை கொண்டு வருவோம் என்று நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவித்திருக்கிறார்கள். இது தொடர்பாக ஆலோசனைகள் நடத்தப்பட்டு சில மாற்றங்களுடன் மீண்டும் இது கொ- இந்த திட்டத்தை கொண்டு வருவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும். கருப்பு பணத்தை அதி அதிகரிக்கவும், அதாவது அழிக்கவும் வகையிலும் வெளி கூடுதல் வெளிப்படைத்தன்மையுடனும் புதிய நட திட்டம் கொண்டு வரப்படும் என்கிற ஒரு தகவலை வந்து தற்போது நிர்மலா சீதாராமன் தெரிவித்திருப்பது மீண்டும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அனைவரும் எதிர்க்கக்கூடிய திட்டத்தை பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் கொண்டு வருவோம் என்று பகிரங்கமாகவே தற்போது நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவித்திருக்கிறார்.